வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு பதினாலாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வீடியோ எடுக்கிறேன். இது எப்படிங்கன்னா, மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஒவ்வொரு மாடாக விலை சொல்லிட்டு வரேன் பாருங்க. மாடு எப்படி என்னங்கிறத பாருங்க. ரெண்டு மாடு நேற்று போடுறதுல செனை இருக்குது. இது எல்லாமே விலையை குறைச்சும் போடுறேன். விற்காத மாடுகள் இன்னும் நிறைய அட்வான்ஸ் போட்டு பிடிக்காத மாடுகள் நிறைய இருக்குது. நீங்கள் கேட்ட மாடுகளாகவும் இருக்கலாம், நடப்பில் பார்க்கலாம். இப்போ நான் விற்காத மாடு எப்படி என்னங்கிற சொல்கிறேன். அட்வான்ஸ் ஓட்ட மாடுக்கு தான் அதுக்கு பிடிக்காதனால விற்கிறேன். ஃபஸ்ட்டு மாடு செ சென மாடு. இப்போ நேற்று போடுறது இத்தனாவது வந்ததுன்னா அது நீங்கள் பார்த்துக்குங்க. இன்னத்தளவுக்கு எப்படி விலை ரேட்டுன்னு சொல்கிறேன். இது ஃபஸ்ட்டு மாடு. ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா செனை நாலரை மாதத்துக்கு மேலாச்சு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சிவா எழுதிட்டு வா, இருபத்தி ஏழு நேற்று சொல்லியிருந்தது. நாலரை மாதம் செனை, அஞ்சு மாதத்துக்கு மேலாச்சும் கறக்காம விட்டாங்க பால். அப்போ என்ன ஆச்சுங்கன்னா மேய்ச்சி பக்குவம் பண்ணோம்னா ஒரு ஆயிரம் ரூபாய் குறைச்சி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு இந்த செனை மாடு தரேன். மாடு இலசிட்டே இருக்குதுங்க, சூப்பராக கறக்கும். இன்னத்த வீடியோவில் ஃபஸ்ட்டு மாடு இதை மட்டும் பார்த்து கேட்டுங்க எப்படி என்னங்கிற சொல்கிறேன். ஏன்னா புதுசு புதுசாக வரனால கரெக்டாக தான் கேட்பாங்க. இருந்தாலும் நம்ம நேற்று போடுறது மூணாவது ரெண்டாவது சொன்னால் குழப்பமாக கிடக்கு. அடுத்து ரெண்டாவது செனை மாடு. இந்த செனை பார்த்தீங்கன்னா முத்துன்னு செனை, ஏழு எட்டு மாதம் செனை ஆயிடுச்சு. இது நேற்று ஒரு விலை போட்டிருந்தேன். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரமா கொடுங்க. ஏழு எட்டு மாதம் சனையாயிடுச்சு. கறவை நீ கறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு நேரம் என்ன நீங்கள் கொண்டு ஒரு வாரத்துக்கு கை வச்சு பார்க்கணும் பார்க்கலாம். இளங்கண்ணில் பத்து லிட்டருக்கு மேலே தான் வரும் மாடு. ரெண்டாவது மாடு இன்னத்த வீடியோவில், நேற்ற வீடியோ நீ குழப்பவே வேண்டாம். ஏன்னா அதில் நிறைய கேட்டிருப்பாங்க, கொடுத்தாச்சுன்னு சொல்லியிருப்பேன். அட்வான்ஸ் ஓட்ட மாடு இது நிறைய இருக்குது. கறவைங்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்து ரெண்டு நாளைக்கு பக்குவம் பண்ணிங்கன்னா தான் கறவை கூடும். அடுத்து மூணாவது மாடு. இது சுழி வந்து ஒரே சுழி மின்னுக்கு தெளிக்குன்னு சொல்லியிருப்பேன். மாடு நல்லா நெடுபிடிங்க, பல் எல்லாமே கடமுளப்பு. பால் பார்த்தீங்கன்னா இப்போ சர்வ சாதாரணமாக ஒரு நாலு மூணு ஏழு லிட்டரு இப்போ வருது. இன்னும் பக்குவம் பண்ண போனால் கூடு. நீங்கள் அப்படியே இந்த ஏழு லிட்டருக்கு வைக்கலாம், மூணு மூணு ஆறு லிட்டருக்கு வச்சுக்கோங்க. நம்ம தீனி தண்ணி மாதிரியில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு பால் கூடி மறுக்கா குறைஞ்சி அப்புறம் தான் கூடும். இது வந்து நீங்கள் முப்பத்தி ஆறாக கொடுங்க. ஒரே சுழி தான் இருக்குது, ஆனால் மின்னுக்கு தள்ளி இருக்குது. அது அசவுக்குன்னு சேராது. என்னங்க, நான் சுழி இருந்தால் தான் சொல்லிடுறேன். மின்னுக்கு தள்ளி தான் இருக்குதே தவிர அசவுக்கு வாய்ப்பில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது கருப்பு மாடு. இது நிறைய குறைஞ்சது ஒரு ஒரு நூறு போன் அட்டன் பண்ணியிருப்பேன். வித்தாச்சு வித்தாச்சுன்னு சொல்லியிருப்பேன். சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் வாங்கினவங்க அட்வான்ஸ் போட்டு அட்வான்ஸ் காட்ட கழிச்சுட்டே இப்போ விலை சொல்கிறேன். இது அன்னைக்கு போட்ட ரேட்டுக்கெல்லாம் வேறு. ஆறு பல்லு கெடேரி உங்களுக்கு சர்வசாதாரணமாக அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரும். அரை லிட்டர் ஒரு லிட்டர் மின் பண்ணுங்கிறது அது நம்ம பராமரிக்கிறத பொறுத்து. எங்கிட்ட இருக்கிறது போனதே கண்டிப்பாக உங்களுக்கு பால் ஆகாது. எதிர்பார்த்த பால் ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணுவாங்க. என்ன காரணம் கேட்பீங்க, இங்கெல்லாம் காஞ்சிக்கிச்சு வெயில், அங்கிருந்து ஒரு கிளைமேட்டு இங்கிருந்து ஒரு கிளைமேட்டுன்ட்டு அந்த மாதிரி ஆக்கிதே. ஆறு பல் கெடேரி, எந்த வையும் தப்புக்கு எதுவுமே கிடையாது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது. அடுத்து அஞ்சாவது மாடு. இது பார்த்தீங்கன்னா காரி சட்டை, நல்லா பெருமாடு. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்போதாவது கொடுங்க. ஆனால் ஒரே சுழி பாருங்க, கோடு மாதிரி முன்னாடி தெளித்தே இருக்குது. நான் பேப்பர் கையில் வச்சிருக்கனால அது நடந்து போகுது. கறவைக்கு கறக்கவோ எந்த தப்பும் கிடையாது. இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்போதாம் கூட கொடுங்க. அஞ்சாவது மாடு வேணுங்க அவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வித்தாசு வித்தாசு சொன்ன மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. பார்ப்போம் நடப்பில் என்ன பண்ணுறாங்கட்டு பார்த்து சொல்கிறேன். பொறுமையாக வாங்கணும்னு நினச்சி வாங்குறவங்க இருக்கிறாங்க. அவசரத்துக்கு வீடியோ பார்த்து போட்டு போடுறவங்களும் உண்டு. இது ஆறாவது மாடு. ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா கறவை கால் நல்லா கால் பதிஞ்சு மாடு, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. கறவையெல்லாம் சூப்பராக வரும். இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்போதாவே கொடுங்க. இன்னும் ஆயிரத்தி தள்ளி கூட முப்பத்தி எட்டாம் கூட கொடுங்க. மாடு நல்லா கால் பதிஞ்சு மாடு, சுழி சுத்தமான மாடு, கறவையெல்லாம் சூப்பராக வரும். முப்பத்தி எட்டாவே கொடுங்க. கறவை நல்லா வரும். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். ரெட்டை மடி மாடு தான், நல்லா கறக்கூடிய வெராயம். ஒரு பத்து இருபது நாளைக்கு பக்குவம் பண்ணோம்னா நல்ல மாதிரியாக கறக்க. இப்போ அந்த ரெண்டு மாடு தான் ஃபஸ்ட்டு போடுறது செனை. பாக்கி இதுக்கெல்லாம் இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா மாடு நல்ல பெருவெட்டு. ஏழாவது மாடு. இது கறவை சருசாமல் இப்போவே ஆறு மஞ்சு பதினோரு லிட்டர் என்கிட்ட கறக்குது. இன்னும் வபத்துக்கு நல்லா கொலையார ரெண்டு குடிச்சுங்கன்னா ஒரு எட்டு எட்டு பத்து பத்தில் அடிக்கும். மாடு பெருவெட்டு. இது ஏழாவது மாடு. இது நான் நாற்பது ரூபாய்க்கு சரியாக தரணுங்க. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. எந்த மாடு வேணுமோ கேளுங்க. ரெண்டு மாடு மூணு மாடு வேணும்னாலும் ஒரு வருஷம் தாரேன். சந்தோஷமாக கொண்டு வளர்த்துங்க. மடி செட்டுகள்லாம் நல்லா இருக்கு. கறவைகள் நல்லா வரும். ஒரு பத்து நாளைக்கு பக்குவம் பண்ணுங்கன்னா கறவை நல்லா கூடும். நடப்பெல்லாம் எப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நேற்று விற்காத மாடுகளும் போட்டிருக்கிறது. இதில் நேற்று அட்வான்ஸ் ஆகாத மாடுங்க, அட்வான்ஸ் போட்டு பிடிக்காத மாடுங்க, அதுக்கெல்லாம் போட்டுக்கிறேன். இன்னும் நடப்பில் இருக்குது, எப்படி என்னங்கிறத நாளைக்கு பார்க்குறேன். அவங்க ஒவ்வொரு வருஷம் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் அந்த அட்வான்ஸ் போட்டவங்க அட்வான்ஸ் போட்டவங்கன்னா நல்லா குழப்பிட வேண்டாம். இப்போ போடுற மாடுங்க கண்டிப்பாக விற்பனைக்கு தான். இன்னும் இருக்கிற மாடுகளை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் கம்மியான ரேட்டில் போடுறேன். நன்றி, வணக்கம்.